உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறது, இன்றைய நிலவரத்தில் உலக அளவில் அதிகப்படியான நபர்களை பாதிப்படை செய்து சித்திரவதை செய்யும் நோயானது கேன்சர் எனும் புற்றுநோய்ங்க. அந்த கேன்சர் நோய் நம்மளை நெருங்காதபடி, அந்த நோய் வரும் முன் நம்மளை பாதுகாப்பதற்கான ஒரு அருமையான நாட்டுப்புற வீட்டு வைத்தியம் இருக்குதுங்க. அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா சோற்று கற்றாழைங்க. இந்த சோற்று கற்றாழை வந்து மகத்தான மருத்துவ குணம் உள்ளதுங்க. இதை பற்றி நான் இதுக்கு முன்பு வீடியோவில் கூட வெளியிட்டிருக்கேங்க. அந்த சோத்து கத்தாழையோட ஜல்லி, அந்த ஜல்லி என்பது சோத்து கத்தாழைக்குள்ளே வாழைப்பழம் போல் இருக்கும். அந்த ஜல்லியை ஒரு டம்ளர் எடுத்து அதனுடன் ஓமம் ஒரு டீஸ்பூன், இந்துப்பு ஒரு சிட்டிகை, சுக்கு பவுட்ரு ஒரு சிட்டிகை சேர்த்து நல்லா ஜூஸ் ஆக்கி எம்டி ஸ்டொமக்கில் தினமும், அதாவது தினமும் இல்லைன்னா கூட வாரம் ஒரு முறையாவது குடிச்சிக்கின்னு வந்தாக்கா இந்த கேன்சர் என்னும் கொடிய நோய் நம்மளை நெருங்கவே நெருங்காதுங்க. ஆனால் ஒன்றுங்க, இந்த சோத்து கத்தாழை வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை, குளிர்ச்சித்தன்மை வாய்ந்ததுங்க. அதனால் மழை காலங்களிலும் குளிர்காலங்களிலும் தவிர்ப்பது நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் ரமேஷ்.